இந்த பதிவில் நீண்ட ஆயுள் யாருக்கு, வாழ்க்கை ரேகை சொல்லக்கூடிய ரகசியம் என்ன, பண வசதி முன்னேற்றம் இதெல்லாம் வாழ்க்கையில் யாருக்கு தானாக வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த வாழ்க்கை ரேகை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கட்டை விரலை சுற்றி வருதில்ல, இந்த ரேகை தான் வாழ்க்கை ரேகை. இதை சக்தி ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட உடம்புல இருக்கக்கூடிய உடல் வலிமை, மன வலிமை, படைப்பு திறன், அதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முன்னேற்றம், பணம் வசதி இவங்களுக்கு எப்படி வரும், தானாக வருமா இல்லை இவங்க கஷ்டப்பட்டு வரணுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரேகை வந்து காட்டுது. இந்த வாழ்க்கை ரேகை அப்படிங்கிறத ஆயுள் ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுள் ரேகையில முத அதை தன்மையை கவனிக்கணும். இந்த ரேகை பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து கைகளில் தடிமனாக இருக்கும், சிலருக்கு ஆழமாக பதிந்திருக்கும், சிலருக்கு கையில வந்து லேசாக மெல்லியதாக அப்படியே நல்லா ஆழமாக பதிஞ்சிருக்கும். இதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையானது இருக்கும். வாழ்க்கை ரேகை அப்படிங்கிறது சித்திரக்காரகன் ஒருவன் லாவகமாய் வரைந்த அழுத்தமான வளைகோடை போல இருந்து அது வந்து நல்லா தெளிவாக மெலிசா இருக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில வந்து படிப்படியான முன்னேற்றமும் அளவான மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ரேகையில அவ்வப்போது குறுக்கீடுகள் வருது அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை அது குறிக்குது. குருமேட்டோட அடியில தொடங்கி மணிக்கட்டுல இந்த ரேகை வந்து முடிவடைகிறது. தொடக்கத்துல இருந்து முடிவு வரை நம்ம வந்து அதை நூறு வயசு அப்படின்னு வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து கணக்கிட்டுக்கிட்டு அதுல சரிபாதி இருபத்தைந்து அப்படின்னு நம்ம கணக்கிடணும். அதுல அந்த இருபத்தைந்து வயதுல இருந்து வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத அதற்கு பிறகு உள்ள ரேகையை வைத்து நம்ம கணிக்கணும். இந்த ரேகையோட நடுவுல சிறு சிறு இடைவெளி வருது அப்படின்னா அந்த வயதுல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. வாழ்க்கை ரேகையில இருந்து மேலே கிளம்பி போகுது சின்ன சின்ன ரேகைகள் அப்படியே இருக்கு அப்படின்னா அந்த நபருக்கு அந்தந்த வயது காலத்துல கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் சந்தர்ப்பங்களையும் திட்டங்களையும் அது குறிக்குது. வாழ்க்கை ரேகையின் நடுவில் கரும்புள்ளிகள் தோன்றுச்சு அப்படின்னா அந்த வயதில் ஏற்படும் துக்கங்களை இது குறிக்குது. இதை ஒரு கண்டோன்னு கூட சொல்லலாம். இந்த புள்ளியை சுத்தி ஒரு சதுரம் மாதிரி அமைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த கண்டத்திலிருந்து அவங்க தப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேல் செவ்வாய் மேட்டிலிருந்து ஒரு மெல்லிய ரேகை மேல் நோக்கி குருமேட்டை நோக்கி போகுது அப்படின்னா இவங்க வாழ்க்கையில பல எதிர்ப்புகளை வென்று தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி கொள்வார்கள் அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கை ரேகைக்கு அருகிலேயே சுக்கிரமேட்டு பக்கமா அந்த ரேகைக்கு இணையான ஒரு ரேகை அமையுமானால் அவங்களுக்கு வாழ்க்கையிலிருந்து தொடக்க காலத்திலிருந்து வேற ஒருத்தரோட உதவி இருந்துகிட்டே இருக்கும். இவர்கள் இன்னொருவருக்கு தத்து பிள்ளையாக இருக்கக்கூட வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை ரேகையின் முடிவில் இரண்டு கிளைகள் பிரிந்து முடிவது வாழ்வின் முடிவில் திருப்தியையும் மன அமைதியையும் குறிக்கிறது. வாழ்க்கை ரேகையிலிருந்து ஒரு ரேகை புறப்பட்டு சந்திரமேட்டை நோக்கி வளைந்தால் பெரும் துன்பத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை ரேகையில் சிறு தீவுகள், முக்கோணங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் நபரோட துரதிர்ஷ்டத்தை குறிக்குது. ஒருவருடைய ஆயுள் ரேகையானது நல்ல தெளிவாகவும் மெல்லியதாகவும் நீளமாகவும் அமைந்திருந்தால் அந்த ஆயுள் ரேகை அவருக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ஒருவருக்கு நல்ல தேகபலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத அது காட்டுது.
தடிமனான ஆயுள் ரேகை உடையோர் அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதையால் சிரமப்படுவார்கள். அடுத்து ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பொறுத்து அவருடைய ஆரோக்கியம் இருக்கும். ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி நன்கு விலகி இருந்தால் இவர்களது தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி நெருங்கி காணப்பட்டால் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. ஆயுள் ரேகை குருமேட்டு பக்கம் சற்று உயர்ந்து காணப்பட்டால் இவர்கள் தன்னடக்கம், கட்டுப்பாடு, லட்சிய உணர்வு, உயர்வெண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆயுள் ரேகை கீழ் செவ்வாய் மேட்டிலிருந்து ஆரம்பித்திருந்தால் இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் அடக்கமில்லாதவர்களாகவும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆயுள் ரேகையிலிருந்து மேல் நோக்கி எழும் ரேகைகள் சிறியதாக இருந்தால் இவர்கள் நல்ல உழைப்பு, உற்சாகம், அதிர்ஷ்டம் உடையவர்களாக காணப்படுவார்கள் என்பதை காட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.